Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
டிஏவி பாபா ஸ்கூல் அரிய முயற்சிகளுக்கு பின்னர் மத்திய அரசின் அங்கீகாரத்தை பெற்றிருப்பது நம் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. மத்திய அரசின் மத்திய கல்வித்துறையின் அங்கீகாரத்தை பெறுவது அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல. ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின்னர் இந்த அங்கீகாரம் கிடைத்திருப்பது பள்ளி தாளாளருக்கு மட்டுமல்ல, பெற்றோராகிய உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் பெரும் மகிழ்ச்சியை தருகிறது, பூரிப்பை தருகிறது என்பதை நான் இங்கே மகிழ்வோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் கேள்வி எழுப்பி அவர்கள் நமக்கு அறிக்கை அனுப்புகிற போதெல்லாம் எனக்கு வேதனையாக இருக்கும். இன்னும் பள்ளிக்கு அங்கீகாரம் கிட்டவில்லையே என்கிற கவலை மிகும். தமிழக அரசின் தடையில்லா சான்று பெரிய போராட்டம் இல்லை என்றாலும் கூட கட்டணமில்லாமல் அதை பெற முடிந்தது. வழக்கமாக அப்படி அப்ரூவல் பெறுவதென்பது, என்ஓசி பெறுவதென்பது பொருளியல் விரயத்திற்கு இட்டு செல்லும். ஆனால் தமிழக அரசு அப்படி எந்த சிக்கலும் தராமல், நெருக்கடியும் தராமல் வழங்கியது நமக்கு முதல் கட்ட வெற்றியாக அமைந்தது. அதற்காக இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் கல்வி அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் நாம் அனைவரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் பின்னர் தான் மத்திய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற முடிந்தது. மத்திய அரசு இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட பள்ளி நிர்வாகங்களை கண்காணித்து ஆய்வு செய்து அங்கீகரிக்கிற பணியை மேற்கொண்டிருப்பதால் பெரும்பாலும் காலம் கடந்து கொண்டே இருக்கும், காலத்தாழ்வு நேரும். அதனால் சில வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டியிருந்தது. என்றாலும் கூட இறுதியாக நமக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது என்பது இந்த ஆண்டு விழாவின் மிக முக்கியமான ஒரு சிறப்பு அம்சங்களுள் ஒன்று. எனவே மத்திய அரசுக்கும் என்னுடைய சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டிஏவி பாபா ஸ்கூல் இனி ஆள் போல் தழைக்கும், அருகு போல் வேரோடும், மக்களின் நன்மதிப்பை பெற்று மிகச்சிறந்த ஒரு பள்ளியாக உயர்ந்து நிற்கும் என்று நான் மனமாற வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அங்கீகாரம் இல்லாத பள்ளியை பெற்றோர் தேர்வு செய்ய மாட்டார்கள், தயக்கம் காட்டுவார்கள். இப்போது நமது பள்ளிக்கு அங்கீகாரம் கிடைத்துவிட்டது. ஆகவே இந்த பள்ளி உயர்நிலை பள்ளியாக, மேல்நிலை பள்ளியாக வளர்ச்சி பெற வேண்டும் என்று நான் மனமாற வாழ்த்துகிறேன். நம்முடைய தாளாளர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல எனக்கு இதில் என்ன ஒரு ஈடுபாடு, மகிழ்ச்சி என்றால், இந்த பள்ளியை திருமதி கல்யாணி அவர்களின் தலைமையில் பெண்களே உருவாக்கி, பெண்களே இதை நிர்வாகம் செய்து, பெண்களே இதை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்கிறார்கள் என்பதுதான் எனக்கு வியப்பும் மகிழ்ச்சியும். அதனால் இதற்கு முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்கிற ஈடுபாடும் எனக்கு ஏற்பட்டது. இந்த சமூகத்தில் எல்லாம் ஆண்கள் மயமாக இருக்கிறது. எந்த துறையாக இருந்தாலும் ஆண்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருப்பதை நாம் பார்ப்போம், பார்க்கிறோம். இதற்கு ஆண்கள் பொறுப்பல்ல. இந்த சமூகம் நீண்ட காலமாகவே அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. ஒட்டுமொத்த சமூகத்தில் பெண்கள் கல்வி பெற முடியாத நிலை இருந்தது. பெண்கள் என்றால் அவர்கள் யாரேனும் ஒரு ஆணுக்கு வாழ்க்கைப்பட்டு அந்த ஆணுக்கு குடும்ப விருத்திக்கு ஒத்துழைத்து அந்த குடும்பத்தை பராமரிப்பது மட்டுமே அவர்களின் பிறப்பின் கடமை. பிறக்கிற போது தந்தையின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், திருமணத்திற்கு பின்னர் கணவனின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், குழந்தை பிறந்த பிறகு மகனின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், மகனுக்கு திருமணமான பிறகு பேரனின் கட்டுப்பாட்டில் பராமரிப்பில் இருக்க வேண்டும் என்பதுதான் பெண்களின் பிறவி கடனாக அல்லது பிறவி வாழ்க்கையாக அமைந்துவிட்டது. இது இந்த சமூகத்தில் நீண்ட காலமாக நீடித்து வருவது. எழுபது வயது பெண்ணுக்கும் பத்து வயது சிறுவன்தான் துணையாக வெளியே போக வேண்டும். ஆண் துணை இல்லாமல் பெண் வெளியே போகக்கூடாது. பத்து வயது பேரனாவது கூட போக வேண்டும்.
இப்படி இந்த உலகம் பெண்களை ஆணுக்கு கட்டுப்பட்டு ஆண்களின் துணையோடு தான் பிறப்பு முதல் இறப்பு வரையில் வாழ்ந்தாக வேண்டும் என்கிற நிலை, அது விதி என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் கல்வி வழங்கப்பட்ட பிறகு கல்வியில் இன்றைக்கு மாணவர்களை விட, ஆண்களை விட பெண்கள் அகில இந்திய அளவிலே முதலிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வாக இருந்தாலும், பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வாக இருந்தாலும், அல்லது எந்த போட்டி களங்களாக இருந்தாலும் அதிலே இன்றைக்கு ஆண்களை விஞ்சக்கூடிய அளவுக்கு பெண்கள் தகுதி பெற்றவர்களாக, ஆளுமை பெற்றவர்களாக விளங்குகிறார்கள் என்பதை பார்க்கிற போது, இன்னும் தொடக்க காலத்திலிருந்தே பெண்களுக்கு இப்படி கல்வி வழங்கப்பட்டிருந்தால் இவர்களின் ஆளுமை எப்படி வளர்ந்திருக்கும், உயர்ந்திருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். பெண்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு D A V Baba school D A V Baba school ஒரு சான்று. இதனுடைய தாளாளர், இதனுடைய பள்ளி முதல்வர், இதனுடைய கோஆர்டினேட்டர், இதனுடைய அத்தனை நிர்வாகமும் ஒரு ஆண் கூட இல்லாத நிலையிலே வெற்றிகரமாக இதை இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. எனவே பெண்கள் கல்வியை பெற வேண்டும், அதிகாரத்தை நுகர வேண்டும், அவர்களும் ஆண்களுக்கு சமமான வாழ்வை பெற வேண்டும். இதுதான் மகாகவி பாரதியாரிலிருந்து புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற தலைவர்கள் வரை பெண்களுக்காக குரல் கொடுத்தார்கள். மகாகவி பாரதி முப்பத்தொன்பது வயதில் காலமாகிவிட்டார். ஆனால் இன்னும் பல யுகம் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும். அவர் ஒரு பிராமண வகுப்பிலே பிறந்தவர். அந்த வகுப்புக்கென்று உள்ள அத்தனை ஆச்சாரங்களையும் மீறி அவர் தன்னுடைய வாழ்வை அந்த இளம் வயதிலேயே கட்டமைத்து கொண்டவர். அவர் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார். தன்னுடைய குடும்ப ஆச்சாரத்தின்படி, தன்னுடைய குல ஆச்சாரத்தின்படி பெண்கள் ஆண்களுக்கான காம இச்சை பொருளாகத்தான் இருக்க வேண்டும், அல்லது குடும்பத்தை பராமரிக்கிற ஒரு பணியாளாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதவில்லை. பெண்கள் ஆண்களுக்கு நிகராக ஆளுமை பெற வேண்டும், சம உரிமையை பெற வேண்டும், சமத்துவம் பெற வேண்டும் என்கிற கனவு கண்ட ஒரு மாமனிதர். அதைப்போல்தான் பாவேந்தர் பாரதிதாசன், அதைப்போல்தான் இந்த மண்ணில் தோன்றிய பல புரட்சிகர சிந்தனையாளர்கள், ஜனநாயக சிந்தனையாளர்கள். பெண்களுக்கு சொத்திலே உரிமை உண்டு என்பதை சட்டத்தில் உரிமையாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆணும் பெண்ணும் சமம். எனவே பெண்ணுக்கு ஒரு குடும்பத்திலே பிறந்து எப்படி ஆணுக்கு உரிமை இருக்கிறதோ அத்தனை உரிமைகளும் பெண்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதை சட்டமாக்கியவர். கோட் ஆஃப் இந்து பில் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அன்றைக்கு இருந்தவர்கள் அப்படி ஒரு சட்டம் வருவது தவறு, பெண்களை ஆண்களுக்கு நிகராக ஆக்கிவிடக்கூடாது, அந்த சட்டத்தையே நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை நிறைவேற்றக்கூடாது என்று அன்றைக்கு நாடாளுமன்றத்தின் முன்னால் பெண்களை திரட்டி பெண்களை வைத்தே போராட்டம் நடத்தினார்கள். அந்த சட்டம் விவாதத்திற்கே வரவில்லை, அந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை, அந்த சட்டம் முறியடிக்கப்பட்டது. அதற்காகவே தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இதுவெல்லாம் வரலாறு. பெண்களுக்கு சொத்திலே உரிமை வேண்டும், பெண்களுக்கு கல்வியிலே உரிமை வேண்டும், பெண்களுக்கு அதிகாரத்திலே உரிமை வேண்டும் என்கிற வகையில் ஒரு சட்டத்தை அவர் தயாரித்தும் அந்த சட்டத்தை, அந்த சட்ட மசோதாவை விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ளாமல் அன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு இந்த சமூகத்தில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றினார்கள். அதிலே டிஏவி என்றால் என்ன எக்ஸ்பான்ஷன் என்று கேட்டேன். தயானந்தா ஆர்யா வேதிக் என்பதுதான் எல்லோரும் பயன்படுத்துகிற ஒரு சொல். தயானந்தா என்கிற பெயர் ஆரிய சமாஜத்தை நிறுவிய ஒரு ஞானியின் பெயர், தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் என்கிற ஒரு அமைப்பு எதற்காக தோன்றியது என்றால், இந்த சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக இருக்கிற ஒடுக்குமுறைகளை களைய வேண்டும் என்பதற்காக தோன்றியது. அனைவருக்கும் நிகரான உரிமைகள் வழங்க வேண்டும் என்பதற்காக தோன்றியது. மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், பாலினத்தின் பெயரால் இங்கே நிலவுகிற வேறுபாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் ஆரிய சமாஜத்தை உருவாக்கினார். அந்த வழி வந்தவர்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருடைய வழியில் வந்தவர்தான் விவேகானந்தர். இவர்கள் அனைவருமே இந்த மதத்தில் சீர்திருத்தம் காண்பதற்காக உழைத்தவர்கள். அதே அடிப்படையில் பிரம்ம சமாஜம் உருவானது. பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் இரண்டு காரியங்களை சாதித்தார். ஒன்று, பெண்களுக்கு எதிராக உடன்கட்டை ஏறுதல் என்கிற வழக்கம் இருந்தது. கணவன் இறந்தால் க மனைவியை அந்த கட்டையிலேயே எரித்துவிட வேண்டும். அப்போதுதான் அவள் பத்தினி தெய்வமாக வாழ்ந்து மறைந்தாள் என்று உலகம் அவளுக்கு கோயில் கட்டி வழிபடும் என்கிற வழக்கம் இருந்தது. சதி மாதா வழக்கம், சதி வழக்கம். அந்த வழக்கத்தை கடுமையாக மூர்க்கமாக எதிர்த்து அதை முறியடித்தவர் ராஜாராம் மோகன் ராய். அதற்கடுத்து சைல்டு மேரேஜ், குழந்தை திருமண முறை. ஆறு வயது சிறுமிக்கு எட்டு வயது சிறுவனுக்கு திருமணம் செய்து வைக்கிற முறை. இப்போதுதான் பதினெட்டு வயது பெண் பதினெட்டு வயதை எட்டினால் திருமணம் செய்ய வேண்டும் என்று சட்டம் வந்திருக்கிறது. ஆனால் நீண்ட காலம் எனக்கு தெரிந்தே வினவ தெரிந்த காலத்திலிருந்து ஒரு பெண் குழந்தை பருவத்துக்கு வந்தால் ஆறு மாதம் கூட வைத்திருக்கக்கூடாது. பருவத்துக்கு வந்தவுடனே திருமணம் செய்து முடித்து விட வேண்டும். பனிரெண்டு பதிமூன்று வயதில் ஒரு பெண் குழந்தை பருவத்துக்கு வருவது இயற்கை. ஆகவே பனிரெண்டு பதிமூன்று வயதிலேயே திருமணம் செய்து விடுகிற வழக்கம் நம்முடைய சமூகத்தில் நீண்ட காலமாக இருந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கூட இருந்தது. ஆனால் அதற்கு முன்பு பருவத்துக்கு வராததற்கு முன்பே திருமணம் செய்கிற வழக்கம் இருந்தது. அதை எதிர்த்து அதை முறியடித்த பெருமை பிரம சமாஜத்தை நிறுவிய ராஜாராம் மோகன் ராய்க்கு உண்டு. ஏன் இதையெல்லாம் இந்த இடத்தில் நான் சொல்லுகிறேன் என்றால், நீண்ட நெடிய போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்றைக்கு பெண்கள் பொது அவைகளிலே அமர முடிகிறது, பெண்கள் சட்டமன்றத்திலே அமர முடிகிறது, பெண்கள் நாடாளுமன்றத்திலே பேச முடிகிறது, வழக்கறிஞர்களாக வாதாட முடிகிறது, நீதிபதிகளாக அமர்ந்து தீர்ப்பு எழுத முடிகிறது, எழுத்தாளர்களாக கவிஞர்களாக இன்றைக்கு பரிமளிக்க முடிகிறது. இப்படி இந்த நூறு ஆண்டுகளில்தான் இந்த மாற்றம். அதனுடைய வளர்ச்சியின் அடையாளமாகத்தான் திருமதி ஆர் கல்யாணி அவர்களும் இங்கே இந்த பள்ளியின் தாளாளராக பொறுப்பேற்று ஒரு தலைவராக இருந்து இந்த நிறுவனத்தை நடத்துகிறார். எனவே அவருக்கு ஒத்துழைப்பாக நிற்க வேண்டியது புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் இயங்குகிற திருமாவளவனின் கடமை, தந்தை பெரியாரின் கொள்கை வழியில் செயல்படக்கூடிய திருமாவளவனின் கடமை, மகாகவி பாரதியார் கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்பதிலே உடன்பாடுள்ள திருமாவளவனின் கடமை. ஆகவேதான் இந்த அறக்கட்டளையில் சில எதிர்ப்புகள் இருந்தாலும், தயக்கம் இருந்தாலும், வேண்டாம் என்கிற மறுதளிப்புகள் இருந்தாலும் நான் அதையெல்லாம் மீறி திருமதி கல்யாணி அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து இந்த அங்கீகாரத்தை பெறுவதற்கு நான் என்னாலான பணிகளை செய்தேன். அது எனக்கு மனநிறைவை தருகிறது. இதில் என்ன லாபம் என்பதல்ல என்னுடைய கணக்கு, இதில் என்ன பயன் என்பதல்ல என்னுடைய கணக்கு. இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் தேவை. அதுவும் பெண்கள் முயற்சி எடுத்து அது தோற்று போய்விடக்கூடாது. அங்கீகாரம் கிடைக்காமல் இந்த பள்ளி இத்தோடு மூடப்பட்டு விட்டது, அவர்களால் தொடர்ந்து நடத்த முடியவில்லை என்கிற நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த கவலை என்னை ஆக்கிரமித்தது. அந்த அடிப்படையில்தான் டெல்லிக்கும் நான் போனதை பற்றி சொன்னார். எனக்கு ஏன் கை கடிகாரம் பரிசு தந்திருக்கிறார் தெரியுமா? அதை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். எனக்கு ஒரு அன்பின் அடையாளமாக ஒருவர் அளித்த வாட்ச், கை கடிகாரம், இதே போன்ற ஒரு வாட்ச். அதை நான் அந்த சிபிஎஸ்இ அலுவலகத்திற்கு போயிருந்த போது தொலைத்து விட்டேன். சில நேரங்களில் கையிலிருந்து கழற்றி வைத்துவிட்டு அப்படி துடைத்து கொண்டிருப்பேன். அப்படி ஒரு மணி நேரம் காத்திருக்க நேர்ந்தது. ஏனென்றால் உள்ளே ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் எப்படியோ நான் அதை கழற்றி வைத்து விட்டேன். திடீரென்று அவர்கள் அழைத்ததும் எழுந்து ஓடினேன். பிறகு மறந்து வந்து விட்டேன். அப்போது வந்து சொன்னேன், உங்களுக்காக நான் என்னுடைய கை கடிகாரத்தையே தொலைத்து விட்டேன். அது ஒரு அன்பின் பரிசாக எனக்கு கிடைத்த கடிகாரம். அப்போதே எனக்கு அது அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலே ஒரு நண்பர் எனக்கு வாங்கி தந்த கை கடிகாரம் என்று விளையாட்டாக சொன்னேன். அதன் பிறகு அதே வடிவத்தில் வேறொரு கை கடிகாரம் இன்னொரு நண்பர் எனக்கு அளித்து விட்டார். என்றாலும் கூட அதற்காகத்தான் என்று நான் கருதுகிறேன். எனக்கு கை கடிகாரத்தை பரிசாக நம்முடைய பள்ளி தாளாளர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். நெஞ்சம் நிறைந்த நன்றியோடு அதை நான் பெற்றுக்கொண்டேன். உங்களுடைய வளர்ச்சியில் என்றென்றைக்கும் திருமாவளவனின் ஒத்துழைப்பு இருக்கும், உதவி இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த பள்ளி இன்னும் ஆள்போல் தழைப்பதற்கு மாணவ செல்வங்களின் பெற்றோரின் ஒத்துழைப்பும் தேவை. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என்று பலரிடத்திலும் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு நீங்கள் செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மாணவ செல்வங்களை கொண்டு வந்து இந்த பள்ளியிலே இன்னும் நிறைய சேர்ப்பிக்க வேண்டும். இது மிகச்சிறந்த ஒரு பள்ளியாக உயர வேண்டும்.